ஹேஜுந்தோ கநருஜெயந்தவாஹல் நஜன் உத்தரシャன சம்லோக्य புரோர்ப்பெட்ட சத்னார ஹந்தாரம் கம்பீர மூர்ஷன் அக்ரஹாஜெந்து வந்தேர கவே அக்ரஹரத்னந்து கவது கம்பூறுடன் கிரஹானு கிரஹா விக்கிரத ப்ரௌகல நிப்ரலோகத் நேசரம அரவந்திச்சு விக்கிரஹாஷ்கனம் வீரன் மூரோதரன் விக்கிரகாஹே நமட மூருடனியன உக்ரமந்தனந்த நீலகம் குபு உக்கிரஹ்சுரதி ராஜால மூர்ஷன்

തുംബീലതെ കല്ലു താമൂലി മൂതം ഗുഞ്ചാനെ ഗുഞ്ചപ്പമ്മല്ലിഗാ വെല്ലിയും മുണ്യവല്ലികളം ആലദീയാലവം ഇപ്രകാരം കൃഷ്മവല്ലിയേന്നവൽ തൽപ്രദേശം മഹാഭോരമനന്തരം ചിത്രപ്രവേശിച് ഭീമസേനമുദാ തൈപ്രദേശം കണ്ടു സംതൃപ്തമാനസേ ഏതോദി ഗന്ധങ്ങൾ പൊട്ടുമാറു ഉച്ഛത്തിൽ അർഭാസൻ പ്രടം പൊട്ടി ചിരി